Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி தாயாம் திரு அவை ஆயரும் மறைசாட்சியுமான புனித தாமஸ் பெக்கெட் என்பவருடைய நினைவு நாளை தான் கொண்டாடுகிறது. இந்த புனிதரானவர் திருச்சபையுடைய வரலாற்றில் 12வது நூற்றாண்டில் இங்கிலாந்து தேசத்தில் வாழ்ந்த ஒரு புனிதர். அரசருக்கும் அரசவைக்கும் மிக நெருக்கமான ஒரு பதவியில் இருக்கிறார். அப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருந்த அரசன் இரண்டாம் ஹென்றி அவருடைய நெருங்கிய நண்பராக இருந்ததால் இங்கிலாந்து தேசத்தினுடைய மிக முக்கிய அரசியல் மற்றும் ஆன்மீக ஒரு தலைவராக இவர் அமர்த்தப்படுகிறார். இதில் ஏதோ ஒரு உள் திட்டம் இருப்பதை உணர்ந்த இந்த தாமஸ் பெக்கெட் என்பவர் அரசனுடைய ஆசைகளுக்கு இணங்க மறுக்கிறார். ஆயர்களுடைய நியமனத்தில் மற்றும் குருக்களுடைய நியமனத்தில் தன்னுடைய நேரடி கட்டுப்பாடு இருக்க வேண்டும் என்கிற ஒரு ஆவலை தெரிவிக்கிறான். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த இந்த தாமஸ் பெக்கெட் அவர்களை கொலை செய்ய முயற்சி செய்யவே இந்த தாமஸ் பெக்கெட் என்பவர் இங்கிலாந்து தேசத்திலிருந்து தப்பித்து ஓடி பிரான்ஸ் தேசத்தில் உதவி கேட்கவே பிரான்ஸ் தேசத்தில் 5-6 ஆண்டுகள் அங்கேயே இருக்கிறார். அதற்கு பிறகு மறுபடியும் இங்கிலாந்து தேசத்திற்கு திருத்தந்தையினுடைய அறிவுரையின் பேரில் வருகிறார். அரசனுக்கு மிக தெளிவாக எடுத்து சொல்லுகிறார்கள், அரசன் ஒரு அரசியல் தலைவர் மட்டுமே, ஆன்மீக தலைவர் அல்ல. ஆன்மீக காரியங்களில் அல்லது ஆயர்களுடைய நியமங்களில் தலையிடக்கூடாது என்று அழுத்தம் திருத்தமாக தெரிவித்த ஒரு காரணத்தினால், அரசனுடைய எண்ணங்களுக்கெல்லாம் இசைந்து போக மறுத்த ஒரு காரணத்தினால் இவரை அரசன் இரண்டாம் ஹென்றி மறைசாட்சியாக கொலை செய்தான் என்று இவருடைய வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். புனித தாமஸ் பெக்கெட்டுடைய வாழ்க்கை நினைத்து பார்க்கிற பொழுது அடங்குவதும் அடிபணிவதும் ஆண்டவன் இயேசுவுக்கு மட்டுமே என்கிற ஒரே நோக்கத்தோடு மனிதர்களுக்கு நான் அடிபணிய வேண்டிய அவசியமில்லை, மனிதர்களுடைய ஆசைகளை நான் நிறைவேற்ற வேண்டிய அவசியமில்லை, மாறாக அடங்குவதும் அடிபணிவதும் ஆண்டவர் இயேசுவுக்கே அப்படி என்று வாழ்ந்தவர் தான் புனித தாமஸ் பெக்கெட். அன்புமிக்கவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாலகனாக இருக்கிறார், தலைப்பேரான மகனாக இருக்கிறார். ஆகவே யூதர்களுடைய சட்டத்தின்படி யோசேப்பும் அன்னை மரியாளும் இவரை திருக்கோயிலுக்கு எடுத்து சென்று அவரை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த ஒரு நிகழ்வை தான் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இந்த ஒரு நிகழ்வின் பொழுது அங்கே இருந்த இறைவாக்கினர் சிமியோன் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குழந்தையாக தூக்கி, இந்த குழந்தை பலருடைய வீழ்ச்சிக்கும் பலருடைய எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும் என்று தான் காத்திருந்த அந்த மெஸ்ஸியாவை தன்னுடைய கண்கள் கண்டு கொண்டன என்று இன்றைக்கு இறைவாக்கு உரைக்கிற ஒரு நிகழ்ச்சியும் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, ஒவ்வொரு யூத குடும்பத்திலும் இந்த ஒரு சட்டம் என்பது மிக முக்கியமான ஒரு சட்டம். எகிப்தில் பார்வோனின் ஆட்சியில் தலைப்பேரான பிள்ளைகளை கொன்று இஸ்ரேலை காப்பாற்றிய அந்த நிகழ்வை நினைவு கூறும் வரையில் எண்ணாகமம் 13 3வது அதிகாரத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. எகிப்தில் தலைப்பேரானவர்களை கொன்று என் மக்களை காத்த ஒரு நாளை புனிதப்படுத்தும் விதமாக இஸ்ரேல் மக்களிடத்தில் அனைத்து தலைப்பேரானவையும் விலங்குகளும் தலைப்பேரான பிள்ளைகளையும் நான் புனிதப்படுத்தி இருக்கிறேன், எனவே அவர்கள் எனக்கு சொந்தம் அப்படி என்று யாவே தெளிவோடு அந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு திருச்சட்டத்தை நிறைவேற்றும் பொருட்டாகத்தான் இன்றைக்கு யோசேப்பு அன்னை மரியாள் திருக்கோயிலுக்கு சென்று முதலில் இயேசுவுக்கு விருத்த சேதனம் செய்கிறார்கள். அன்பு மிக்கவர்களே, இந்த விருத்த சேதனம் செய்கிற புனிதப்படுத்துகிற ஒரு சடங்கானது ஓய்வு நாளில் கூட செய்யலாம் என்பது யூதர்களுடைய திருச்சட்டத்தில் இருக்கிறது. ஓய்வு நாளில் எதையுமே செய்யக்கூடாது என்று கருதிய யூதர்கள் இந்த விருத்த சேதனத்தை மட்டும் செய்யலாம் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள் என்றால் விருத்த சேதனத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதைத்தான் இன்றைக்கு இயேசுவுக்கு நிறைவேற்றுகிறார்கள். இரண்டாவது, எண்ணிக்கை ஆகமத்தில் ஆண்டவருக்கு தலைப்பேரானவற்றை அர்ப்பணிக்கிற ஒரு நிகழ்வையும் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது ஒரு காரியமாக, தலைப்பேரான குழந்தைகளை மட்டும் கடவுளுக்கு உயிர் பலியாக கொடுக்காமல் அதை மீட்டு கொள்ளலாம் என்கிற சட்டத்தினுடைய ஒரு விளக்கமும் இருக்கிறது. அந்த தலைப்பேரான குழந்தைக்கு வாயிலாக எரிபலியாக ஒரு ஆட்டுக்குட்டியாகவும் பரிகார பலியாக ஒரு புறாவையும் கோயிலுக்கு காணிக்கையாக தர வேண்டும். இவை இரண்டையுமே கொடுக்க முடியாதவர்கள் மாடப்புறாக்களை காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். காரணம், ஒரு யூத பெண் குழந்தை பெற்ற உடனேயே 40 நாட்கள் தீட்டுப்பட்டவளாய் எருசலேம் ஆலயத்திற்குள்ள நுழைய முடியாது. அதுவும் பெண் குழந்தையாக இருந்தால் 80 நாள். அந்த ஒரு கணக்கின்படி தான் அன்னை மரியாள் 40 நாள் கழித்து நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக இந்த எரிபலியையும் பரிகார பலியையும் செலுத்துவதற்காகத்தான் கோயிலுக்கு செல்கிறார். ஆகவே இந்த மூன்று கடமைகளை யோசேப்பும் அன்னை மரியாளும் குழந்தை இயேசுவுக்காக நிறைவேற்றுவதை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இறைவாக்கினர் சிமியோன் சொன்ன வார்த்தைகள், இந்த குழந்தை பலருடைய எழுச்சிக்கும் பலருடைய வீழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். பலருடைய வீழ்ச்சி என்றால் மக்களை சட்டத்தின் வாயிலாக அடிமைப்படுத்தி வைத்திருந்த பரிசேயர்களிடமிருந்தும் சதுசேயர்களிடமிருந்தும் மக்களை மீட்டு அவர்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கிறார் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதே நேரத்தில் இந்த குழந்தை பலருடைய எழுச்சிக்கு காரணமாக இருக்கும் என்று சொல்லுகிற நேரத்தில் எளியோர், கைவிடப்பட்டோர், சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் இருக்கிற மக்கள், பாவிகள், வரிதண்டுவோர், இவர்களுடைய எழுச்சி நாயகனாகத்தான் திருவிவிலியத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய செயல்பாடுகளை பார்க்கிறோம். ஏழைகள் சார்பாகவே அவர் வாழ்ந்திருக்கிறார், கைவிடப்பட்டவர்களுடைய சார்பாகவே அவர் பேசியிருக்கிறார். இந்த ஏழை எளிய மக்களை பார்த்து, இறைவன் உங்களுடைய தந்தை, ஆகவே நீங்கள் அவரை தந்தை என்று அழைக்கலாம், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் போற்ற பெறுக அப்படி என்று உரிமையோடு கடவுளை தந்தை என அழைக்கிற அந்த எழுச்சியை மக்களுக்கு கொடுத்ததால தான் இந்த குழந்தை பலருடைய வீழ்ச்சிக்கும் பலருடைய எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும் அப்படி என்று சிமியோன் சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்தில் வாழ்ந்த பல மனிதர்கள் தங்களுடைய சக மனிதர்களுடைய உரிமைக்காகவும் எழுச்சிக்காகவும் காரணமாக இருந்திருக்கிறார். நமது இந்திய நாட்டில் சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட ஒவ்வொரு தலைவரும் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்கு ஒரு எழுச்சியாக இருந்திருக்கிறார்கள். தொடக்க காலத்தில் திருச்சபையினுடைய வரலாற்றில் நம்முடைய விசுவாசத்தை காக்கும் பொருட்டு மறை சாட்சியாக மரித்த ஆயிரம் ஆயிரம் புனிதர்களும் மறை சாட்சியரும் நம்முடைய விசுவாச எழுச்சிக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறார்கள். அமெரிக்க நாட்டில் கருப்பினத்து மக்களுடைய எழுச்சிக்காக மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் என்பவர் வாழ்ந்தார். ஆனால் அதே நேரத்தில் பலருடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்த கொலைகார சர்வதிகார அரசியல்வாதிகளையும் நாம் வரலாற்றில் பார்த்து இருக்கிறோம். நாம் வாழுகிற நம்முடைய சமுதாயத்தில் ஒரு சில குடும்பங்களில் இந்த வார்த்தைகளை கேள்விப்படலாம். இவரால் தான் எங்கள் குடும்பம் நாசமாக போச்சு, நல்லா இருந்தோம் உருப்படாமல் போயிட்டோம், இவரால் தான், இவன் என்னைக்கு வந்தானோ எங்கள் வாழ்க்கை அப்படியே போயிடுச்சு, இவனால தான் எல்லாம் நாசமாக போச்சு அப்படி என்று எதிர்மறையான வார்த்தைகளையும் விமர்சனங்களையும் நம்மில் ஒரு சில பேருக்கு நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய நண்பர்கள் சொல்லுவார்கள். ஆனால் ஒரு சில பேரை பார்த்து சொல்லுவாங்க, இந்த ஃபாதர் வந்து தான் எங்கள் ஊரில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது, இந்த ஒரு சிஸ்டரை வந்து தான் எங்கள் பள்ளியில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, எங்கள் பையனால் தான் எங்கள் குடும்பத்துக்கு விடிவு காலம் பிறந்தது, எங்கள் பொண்ணால் தான் எங்கள் குடும்பம் இன்றைக்கி அதிர்ஷ்டமாக இருக்கிறது, நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், இவ ஒருத்தி மட்டும் இல்லைன்னா எங்கள் குடும்பம் இந்த நிலைக்கு வந்திருக்காது அப்படி என்று நேர்மறையாக நம்மில் பலரை பார்த்து நல்ல விமர்சனத்தை கொடுப்பார்கள். அன்புமிக்கவர்களே, உங்களுடைய வாழ்வு, உங்களுடைய வார்த்தை, பலருடைய எழுச்சிக்கு காரணமாக இருக்கிறதா அல்லது பலருடைய அழிவுக்கும் வீழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கிறதா என்கிற ஆன்ம பரிசோதனையோடு நம்முடைய இந்த மண்ணுலக வாழ்வு இறைவனுடைய அதிமிக மகிமைக்காக, நம்முடைய சக மனிதர்களுடைய எழுச்சிக்காகவே இருக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்திற்காக இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.